ஐயோ ஐயோ ஓடியா ஐயோ எங்க வேற என்ட்ரி ஆகல லேட்டு. ஆக்ஷன் ப்ரோ. ஐயோ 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 ஆ, புடா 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 புடா. டம்முன்னு இடிச்சாங்க. கீழே விழுந்த பாரு, உருள்றாங்க பாரு, சிரிச்சுங்க. எல்லாம் சிரிச்சுங்க, உங்களை உள்ள பார்த்து சிரிச்சுங்க. போகஸ் வா, அன்பு வா, அன்பு போகஸ் வா. அதே பார்த்த முத்து போகஸ் வா சொன்ன. டேய் மாப்பிள, அந்த ஆளே செவுத்துல போய் கைய வச்சு லேண்ட் ஆயிருப்பான். இந்த உசாகா உள்ள பூந்து நல்லா உருட்டிச்சுடா. திட்டுறா. டேய் ஏறா ஏறா, உன்னை யாரு கூட வர சொன்னது? உங்களை காப்பாத்துறதா சார், காப்பாத்துற மூஞ்ச பேர் உயிர் போயிருக்கு எனக்கு அப்படின்னா சிரிச்சுட்டாரு. திடீர்னு உங்களை பார்த்தா டக்குன்னு நீங்க அப்படியே பாருங்க. போங்க சவுசா. டேய் சவுசா சார் இங்க வா, போனீங்க போ. ம், அவங்கள்ட்ட போன ஃபர்ஸ்ட் பாருங்க, அப்படியே பாருங்க, பாருங்க. ஆ, அன்புக்கு போங்க, போய் அன்பு போங்க, நீங்க போங்க.